சுதந்திர தினத்துக்கு எதிரான போராட்டங்களை யாழில் தடுக்க முயன்ற போலீசாரின் முயற்சி தோல்வி. வரலாற்று சிறப்புமிக்க இலங்கை தாய்லாந்து சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் கைச்சாத்து. இரு தேசங்கள் உண்டென்பதை கரிநாள் பேரணியில் பங்கேற்று முரசறைவோம். சரவணபவன் அறைகூவல். சுதந்திர தினத்தை வடக்கு கிழக்கெங்கும் கரிநாளாக அனுஷ்டிப்போம். சட்டத்தரணி சுகாஸ் தெரிவிப்பு. மட்டக்களப்பில் இரவோடு இரவாக தடை உத்தரவு வழங்கும் போலீசார். நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தினால் அடிப்படை உரிமைகள் மீறப்படவில்லை. ரானலஸ் தெரிவிப்பு. மட்டக்களப்பில் இன்று முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டத்துக்கு சாணக்கியன் அழைப்பு. சுதந்திர தினம் என்ற ஒன்று இல்லை, ஜேவிபியினர் திட்டவட்டம். இலங்கையின் 76வது சுதந்திர தினத்துக்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் போராட்டங்கள் இன்று முன்னெடுக்கப்படலாம் என கருதிய போலீசார் யாழ்ப்பாண நீதிமன்றம் ஊடாக தடை உத்தரவை பெற முயற்சித்த போதிலும் அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் தலைமையக போலீசாரினால் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் சிலருக்கு போராட்டம் நடத்த தடை விதிக்க கோரிய மனுவை யாழ்ப்பாண பதில் நீதவான் ப. தவபாலன் நேற்று நிராகரித்தார். பதில் நீதவானின் உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு சென்ற போலீசார் தடை கோரும் மனுவை சமர்ப்பித்த போதும் போராட்டம் நடத்துவதற்கு பொதுமக்களுக்கு உரித்துண்டு சுதந்திர தின நிகழ்வுகளுக்கு இடையூறு விளைவிக்காத வகையில் போராட்டங்களை நடத்த முடியும் என பதில் நீதவான் தெரிவித்துள்ளார். 76வது சுதந்திர தினம் நாடளாவிய ரீதியில் இன்று ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படவுள்ள நிலையில் சுதந்திர தினத்தை கரிநாளாக வலியுறுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சியில் பேரணி முன்னெடுக்கப்பட உள்ளதுடன் யாழ்ப்பாணத்திலும் போராட்டங்கள் நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கும் தாய்லாந்துக்கும் இடையிலான வர்த்தக மற்றும் முதலீட்டு உறவுகளை வலுப்படுத்தும் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் நிகழ்வு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் தாய்லாந்து பிரதமர் சிரித்ரா தபீசின் முன்னிலையில் நடைபெற்றது. சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தில் தாய்லாந்தின் பிரதி பிரதமரும் வர்த்தக அமைச்சருமான பூப்தம் வெச்சைசாய் மற்றும் இலங்கையின் வர்த்தக வணிக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் கையெழுத்திட்டனர். இலங்கை 22 மில்லியன் சனத்தொகையை கொண்டிருக்கும் அதே நேரம் இலங்கையின் 37வது ஏற்றுமதி நாடாக காணப்படும் தாய்லாந்து 71.6 மில்லியன் சனத்தொகையை கொண்டிருக்கின்றது. இலங்கையின் முக்கிய ஏற்றுமதியான தேயிலை, மிளகு மற்றும் தேங்காய் எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களுக்கான கட்டண தீர்வை வரியை தாய்லாந்து விதித்துள்ளது. இலங்கை 2022ஆம் ஆண்டில் 58.82 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான பொருட்களை தாய்லாந்துக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. 2022ஆம் ஆண்டில் 495 மில்லியன் அமெரிக்க டாலர்களை மொத்த தேசிய வருமானமாக ஈட்டிய ஆசிய நாடாக தாய்லாந்து காணப்படுகின்றது. தாய்லாந்து நாடுகள் 17.3 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வெளிநாடுகளில் முதலீட்டு செய்திருந்த நிலையில் 2021ஆம் ஆண்டில் ஆசியன் சங்கத்தில் மிகப்பெரிய முதலீட்டு நாடாகவும் தாய்லாந்து மாறியிருந்தது. 2005 தொடக்கம் 2022 வரையான காலப்பகுதியில் இலங்கையில் தாய்லாந்து 92 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அதிகமான நேரடி முதலீடுகளை மேற்கொண்டுள்ளது. 2018ஆம் ஆண்டில் 550 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்காக காணப்பட்ட இருதரப்பு வர்த்தக பெறுமதியை 1.5 மில்லியன் அமெரிக்க டாலர் வரையில் 3 மடங்காக அதிகரித்துக் கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. தாய்லாந்துடனான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் இலங்கையின் பொருளாதாரத்தை பலப்படுத்துவதற்கான முதன்மை சாத்தியமாக காணப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் பொருட்கள் வர்த்தகம், வர்த்தக சட்ட அனுமதி, சுகாதாரம் மற்றும் மூலிகை சுகாதார செயல்முறைகள், வர்த்தகத்துக்கான தொழில்நுட்ப தடைகள், வர்த்தக தீர்வுகள், சேவை வர்த்தகம், முதலீடுகள், சுங்க செயற்பாடுகள் மற்றும் வர்த்தக செயற்பாடுகளை இலகுபடுத்துதல், பொருளாதார ஒத்துழைப்பு, அறிவுசார் சொத்துக்களின் உரிமம், அடிப்படை ஏற்பாடுகள், நிறுவன மற்றும் இறுதி செய்யப்பட்ட ஒதுக்கீடுகள், வெளிப்படைத்தன்மை மற்றும் பிரச்சினைகளை தீர்த்தல் உள்ளிட்ட துறைகள் உள்வாங்கும் வகையில் 14 அத்தியாயங்களுடன் கூடிய விரிவான 9 சுற்றுகளில் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நாட்டில் இரண்டு தேசங்கள் உண்டு என்பதை மீண்டும் ஒரு தடவை உணர்த்துவதற்கு தமிழர்கள் நாங்கள் ஓரணியாக கரிநாள் போராட்டத்தில் பங்கேற்க வேண்டுமென இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சரவணபவன் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் சமூகத்தால் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ள கரிநாள் பேரணி கிளிநொச்சியில் இடம்பெறவுள்ள நிலையில் ஊடக அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். 1619ஆம் ஆண்டு போர்த்துகேயரிடம் யாழ்ப்பாண ராச்சியம் வீழ்ச்சியடைந்ததிலிருந்து இன்று வரை ஈழத்தீவில் உள்ள தமிழ் மக்கள் தங்கள் சுதந்திரத்துக்காக போராடி வருகின்றனர். 405 ஆண்டுகள் ஆகியும் தமிழ் மக்கள் இழந்த இறைமையை இதுவரை மீட்க முடியவில்லை. தமிழீழ தனியரசுக்கான ஆயுத போராட்டம் முனைப்பு பெற்ற போது இறைமை மீட்கப்படும் என தமிழ் மக்கள் முழுமையாக நம்பினார்கள். அந்த போராட்டம் பல்வேறு சதிகளால் வீழ்த்தப்பட்ட பின்னர் கடந்த 14 ஆண்டுகளில் இறைமையை மீட்பதற்கான நம்பிக்கையான நகர்வுகள் எதுவும் தெரியவில்லை. இலங்கையானது பிரிட்டிஷ்காரரிடமிருந்து சுதந்திரம் பெற்றதாக சொல்லி தனது 76வது சுதந்திர நாளை கொண்டாடுகின்றது. சிங்கள தேசம் அதை பெருவெற்றி நாளாக கருதுகிறது. ஆனால் தமிழர் தேசம் அந்த நாளை கரிநாளாக அறிவித்து சுதந்திரம் இன்னமும் கிடைக்கவில்லை என்பதை முரசறைவதற்காக போராடுகிறது. இந்த நாடு பிளவடைந்து இருக்கின்றது என்பதை சொல்லாமல் சொல்லி நிற்கும் செய்தியாக இந்த கரிநாள் போராட்டம் அமைந்துள்ளது என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்று இலங்கையின் சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக அனுஷ்டிப்பதற்கு முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளை தடுக்கும் வகையில் போலீசாரினால் தடை உத்தரவுகள் வழங்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு சிவில் சமூக உறுப்பினர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் இவ்வாறான தடை உத்தரவுகளை இரவோடு இரவாக வீடுகளுக்கு சென்று போலீசார் வழங்கி வருகின்றனர். இலங்கையின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு வெபர் மைதானம் காந்தி பூங்காவில் இடம்பெறவுள்ள நிகழ்ச்சிகளுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளுக்கு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
மட்டக்களப்பு மாவட்ட தலைமை போலீஸ் அதிகாரியினால் இது தொடர்பான அறிக்கை மன்றுக்கு தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சுதந்திர தினத்தை பிச்சை எடுத்தாவது கொண்டாட அரசு முடிவெடுத்துள்ள நிலையில் வடக்கு கிழக்கெங்கும் கரிநாளாக அனுஷ்டிப்போம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி கனகரட்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டம் பாண்டிருப்பு பகுதியில் நேற்று விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பிச்சை எடுத்தாவது சுதந்திர தினத்தை கொண்டாட அரசு முடிவெடுத்துள்ளது. எனினும் தமிழ் தேசத்தை பொறுத்தவரை இது ஒரு கரிநாள். எமக்கு சுதந்திரமோ அல்லது விடுதலை மற்றும் உரிமைகள் கிடைக்கப்பெறாமை உறுதிப்படுத்துவதற்காக வடகிழக்கில் தமிழ் மக்களும் பொது அமைப்புகளும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளும் தமிழ் தேசிய முன்னணியினராகிய நாங்களும் அணிதிரண்டு எதிர்ப்பினை பதிவு செய்ய இருக்கின்றோம். எனவே சுதந்திர தினம் பகிஷ்கரித்து தமிழ் மக்கள் இலங்கை அரசுக்கும் சர்வதேசத்துக்கும் சொல்வதற்கு அந்த நாளை பயன்படுத்துவோம் என தெரிவித்துள்ளார்.
சிங்கள தேசம் தனது சுதந்திர நாளை பெருமெடுப்பிலே கொண்டாட இருக்கின்றது. பிச்சை எடுத்தென்றாலும் சுதந்திர நாளை கொண்டாடுவோம் என்று அவர்கள் விடாப்பிடியாக இருக்கின்றார்கள். தமிழ் தேசத்தை பொறுத்தவரையில் இது ஒரு கரி நாள். எமக்கு சுதந்திரமோ விடுதலையோ உரிமைகளோ கிடைக்கப்பெறவில்லை என்பதை உறுதிப்படுத்துவதற்காக வடகிழக்கெங்கும் தமிழ் மக்களும் பொது அமைப்புகளும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் திரண்டு எமது எதிர்ப்பை பதிவு செய்ய இருக்கின்றோம். அந்த வகையில் வடகிழக்கெங்கும் வாழுகின்ற தமிழ் மக்கள் கரிநாளாக பிரகடனப்படுத்தி சுதந்திர நாளை முற்றாக பகிஷ்கரித்து எமக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை, எங்களுக்கு நீதி வேண்டும், விடுதலை வேண்டும் என்கின்ற அந்த உரிமை கோஷத்தை சர்வதேசத்துக்கும் இலங்கை அரசுக்கும் எழுப்புவதற்கான சொல்லுவதற்கான ஒரு நாளாக நாளைய நாளை.
இடம்பெயர்ந்து இந்தியாவுக்கு சென்று முகாம்களிலும் வெளியிலும் இருப்பவர்கள் இங்கு மீள வர வேண்டும். அவர்களுக்கான பிரஜா உரிமை வழங்கப்படும் என இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்கள பிரதி கட்டுப்பாட்டாளர் EH Nayana Prasanga தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நிரந்தரமாக இந்த நாட்டு பிரஜைகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதன் வரப்பிரசாதங்களை அனுபவித்தல் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. பிரஜா உரிமை பெறுவதற்கான சத்திய பிரமாணம் செய்த பின்னர் அமைச்சர் மற்றும் அமைச்சரின் செயலாளர் ஆகிய இருவரும் பத்திரத்தில் கையொப்பமிட வேண்டும். அதற்கான பத்திரத்தில் கையொப்பம் வைத்த பின் சம்பந்தப்பட்டவர்கள் நேரடியாக வந்து கொழும்பில் பெற வேண்டும். இது தபாலில் அனுப்பப்பட மாட்டாது. ஆனால் உங்களுக்காக மீண்டும் பத்திரத்தை வவுனியாவில் வைத்து விரைவாக வழங்க தீர்மானித்துள்ளோம். உங்களது சிரமத்தையும் அதிக பணச்செலவு ஏற்படுவதை தடுக்கவும் இந்த திட்டத்தை நாம் செயற்படுத்துகின்றோம். குறித்த பிரஜா உரிமை சான்றிதழ் வாழ்நாளில் ஒரு தடவை மாத்திரமே வழங்கப்படும். அதனை கவனமாக வைத்து பயன்படுத்துங்கள். மூலப்பிரதி எங்கும் கொடுக்காமல் அதன் பிரதிகளை வழங்கி உங்கள் செயற்பாடுகளை மகிழ்ச்சியாக நீங்கள் முன்னெடுக்க முடியும். நான் வேண்டுகோள் ஒன்றை விடுக்கின்றேன். யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து இந்தியாவில் முகாம்களிலும் முகாம்களுக்கு வெளியிலும் இருப்பவர்கள் இங்கு வர வேண்டும்.
அவர்களும் இவ்வாறு பிரஜா உரிமையை பெற முடியும். நாம் ஒரு நாட்டு மக்களாய் சகோதரமாய் இருக்க வேண்டும். நாட்டை விட்டு தற்போது எவ்வளவு பேர் வெளியேறினாலும் நாங்கள் உங்களை வரவேற்கின்றோம். ஒரு நாடு ஒரு மக்களாயிருந்து இந்த நாட்டை முன்னேற்றுவோம் என தெரிவித்துள்ளார். நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தினால் அடிப்படை உரிமைகள் எதுவும் மீறப்படவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் வலியுறுத்தியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று இடம்பெற்ற வைபவம் ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் தெரிவித்துள்ளார். நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் காரணமாக பொதுமக்கள் மற்றும் ஊடக செயற்பாட்டாளர்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றது. ஆனால் அது அடிப்படையற்ற குற்றச்சாட்டாகும். அவ்வாறு அடிப்படை மனித உரிமைகளை மீறும் வகையிலான ஒரு சட்டப்பிரிவேனும் நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக யாரும் சுட்டிக்காட்ட முடியுமா? அவ்வாறு சுட்டிக்காட்ட முடியாது என்று சவால் விடுக்கின்றேன். எனக்கு தெரிந்தவரை அப்படியான சரத்து ஏதேனும் இந்த சட்டத்தில் உள்ளடக்கப்படவில்லை. அதேபோன்று அவ்வாறான ஏதேனும் ஒரு சரத்து சட்டமூலத்தில் உள்ளடக்கப்பட்டிருப்பதாக யாரேனும் நிரூபித்தால் உடனடியாக அதில் திருத்தம் கொண்டு வரப்படும் என அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையின் சுதந்திர தினத்தை கருப்பு சுதந்திர தினமாக பிரகடனப்படுத்தி இன்று மட்டக்களப்பு உட்பட வடகிழக்கில் நடைபெறவுள்ள போராட்டத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அழைப்பு விடுத்துள்ளார். மட்டு ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களுக்கான எந்த சுதந்திரத்தையும் பெற்றுக் கொடுக்கவில்லை எனவும் போராட்டத்துக்கு தனது முழுமையான ஆதரவினை வழங்குவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த போராட்டத்துக்கு தமிழ் பேசும் சமூகம் முழுமையான ஆதரவினை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கமைய கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரையில் முன்னெடுக்கப்படவுள்ள கருப்பு சுதந்திர தின பேரணியில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கை ஆட்சியாளர்கள் இனவாதம் மற்றும் மதவாத பிளவை ஏற்படுத்தி அரசியல் செய்வதாக மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. இவ்வாறாக நாளாந்தம் இனவாதம் மற்றும் மதவாத பிரச்சினைகளை எதிர்நோக்கும் இலங்கையில் சுதந்திரம் என்ற ஒன்று இல்லை என அந்த கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பு காலிமுகத்திடலில் சுதந்திர தின கொண்டாட்டங்களை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பிரித்தானியர்களிடமிருந்து இலங்கை பொருளாதார சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டாலும் முழுமையான அரசியல் பொருளாதார சுதந்திரத்தை நாம் இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை. இலங்கையில் தற்போது சுதந்திரம் என்ற ஒன்று இல்லை, நாம் கொண்டாடுவதற்கு எதுவும் இல்லை. இனவாதம் மற்றும் மதவாதத்துடன் தொடர்புடைய நெருக்கடிகளை இலங்கை நாளாந்தம் எதிர்நோக்குகின்றது. இந்த இனவாதம் மற்றும் மதவாத பிளவை ஏற்படுத்தியது எமது ஆட்சியாளர்கள். இலங்கையின் ஆட்சியாளர்கள் இனவாதம் மற்றும் மதவாத பிளவை ஏற்படுத்தி அரசியல் செய்வதாக அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். சுதந்திரமாக வாழக்கூடிய நிலைமை இங்கு இல்லை. இதனால் எதிர்கால சந்ததியினர் வெளிநாடுகளுக்கு குடிபெயர்கிறார்கள். இன்று கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள இளைஞர்கள் வரிசையில் காத்திருக்கின்றனர். வடக்கு கிழக்கு மாத்திரமன்றி இலங்கையில் உள்ள அனைத்து மக்களும் கொண்டாடும் சுதந்திரம் ஒன்று இங்கு இல்லை.
தேசிய ஒற்றுமை இல்லை. இந்த நிலையில் இன்றைய தினம் நடைபெறவுள்ள சுதந்திர தின கொண்டாட்டம் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் வீண் செலவுகளின் வெளிப்பாடு. இலங்கை மக்களுக்கு சுதந்திரமும் இல்லை, பொருளாதார சுதந்திரமும் இல்லை. அத்துடன் இலங்கையில் இன்றைய தினம் இடம்பெறவுள்ள சுதந்திர தின கொண்டாட்டங்களில் மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி பங்கேற்காது. எமக்கு இந்த நிகழ்வில் பங்கேற்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் சுதந்திரம் இல்லாத நாட்டில் மேற்கொள்ளப்படும் சுதந்திர தின கொண்டாட்டங்களில் நாம் பங்கேற்க மாட்டோம் என குறிப்பிட்டுள்ளார்.